வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி ஆகிறது. இதில் கேது பெயர்ச்சியில் ராசிகளின் உலக நிகழ்வுகளில் பொது பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் பற்றி பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. சோர்பானு என்ற அசுரன் தேவர்களுக்கிடையே அமர்ந்து அமிர்தத்தை அருந்தினார். விஷ்ணு பகவான் தனது மோகினி அவதாரத்தின் மூலம் அவரை அடையாளம் கண்டு தனது சுதர்சன சக்கரத்தால் அவரது தலையை வெட்டினார். அமிர்த அருந்த அமிர்தம் அருந்திய காரணத்தால் அவரின் உயிர் பிரியவில்லை. அதனால் சுவர்பானுவின் தலை ராகுவாகவும் உடல் கேதுவாகவும் மாறி அழைக்கப்படுகிறது. அவர்கள் இருவரும் கிரக அட்டவணையில் நிழல் கிரகங்களாக அழைக்கப்படுகிறார்கள் மற்றும் அவர்கள் இறங்குமுகமாக சுற்றி வருகிறார்கள். அதாவது எல்லா கிரகங்களும் நேர்மையாக ஏறுமுகமாக சுற்றினால் இவர்கள் இறங்குமுகமாக வக்கரமாக சுற்றி வருகிறார்கள். கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் விளைவாக ராகு தலை என்றும் உடல் கேது என்றும் அறியப்படுகிறது இந்து மரபுகளின்படி. சூரியனும் சந்திரனும் சோர்வானுவை பற்றி மோகினி அவதாரத்திடம் புகார் செய்தனர். இதன் விளைவாக ராகு மற்றும் கேது சூரியனையும் சந்திரனையும் பாதித்து கிரக கிரகணங்களை ஏற்படுத்துகிறார்கள். உண்மையில் ராகு மற்றும் கேது சூரியன் மற்றும் சந்திரனின் சந்திப்பு புள்ளிகள் ஆகும். இது ஒரு வானவியல் பார்வையில் கிரகங்கள் அல்ல, மாறாக வெட்டும் புள்ளிகளாக அறியப்படுகிறது. சோதிடத்தில் ராகு மற்றும் கேது ஒரு காலத்தில் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்பட்டனர். இருப்பினும் அவை இப்பொழுது ஜாதகத்தில் மகத்தான முக்கியத்துவம் பெற்று ஜாதகர்களை பாடாயப்படுத்துகிறார். மேலும் ஒரு ஜாதகத்தை மதிப்பீடு செய்யும் பொழுது மற்ற ஒன்பது கிரகங்களில் ராகு மற்றும் கேதுவின் இருப்பு அடையாளம் ஆகியவையும் அடக்கம் கொண்டு கணிக்கப்படுகிறது. புதனின் அதிபதியான கேது பகவான் நீண்ட காலமாக கன்னிராசி சஞ்சரித்து வந்து கொண்டிருக்கிற கிரகமாக கேது பகவான் இருக்கிறார். இவர் இந்த ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று இரவு அல்லது அன்று மாலை ஐந்து மணி எட்டு நிமிட நேரத்திற்கு சூரியனுக்கு சொந்தமான சிம்மராசியில் நுழைகிறார். ராகு மற்றும் கேது சராசரியாக ஒவ்வொரு ராசியிலும் பதினெட்டு மாதங்கள் இருந்து தனது பயணத்தை தொடர்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் செல்வாக்கு ஜாதகரின் வாழ்க்கையில் தொடர்ந்து வெளிப்படுகிறது என்று நம்பலாம். வேத சோதிடத்தில் ராகு மற்றும் கேதுவுக்கு ராசிகள் ஒதுக்கப்படவில்லை என்றாலும் அவர்கள் எந்த ராசிக்கும் அதிபதிகள் அல்ல. இருந்தாலும் அவர்கள் பயணம் செய்யும் ராசியை அவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டு அந்த ராசி அதிபதியாக இருந்து செயல்படுவார்கள். அவர்களின் முடிவுகள் அவர்கள் அமர்ந்திருக்கும் ராசியின் அதிபதி மற்றும் அத்துடன் தொடர்புடைய கிரகங்களால் பாதிக்கப்படுகின்றன. சோதிடர்கள் விருச்சிகம் மற்றும் தனுசு ராசியில் கேது உயர்ந்திருப்பதாகவும் நம்புகிறார்கள். அதே சமயம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தில் கேது பலவீனமாகவும் கருதப்படுகிறார். ஆக கேது ஒரு மர்மமான கிரகமாக தெரிந்தாலும் வெளியே தெரியாத விஷயங்களை கண்டறிய இவர் உதவுகிறார். மறைந்துள்ள பொருளை வெளிக்கொணரக்கூடிய தன்மை கேதுவுக்கு இருக்கிறது மற்றும் சோதிட அறிவை வழங்கும் கிரகமாகவும் இவர் கருதப்படுகிறார். ஒரு ஜாதகர் குருவால் தாக்கப்பட்டால் அவர் மிகுந்த பக்தி கொண்டவராக மாறலாம். இருப்பினும் அவர் செவ்வாய் கிரகத்தால் தாக்கப்பட்டால் அவர் மிகவும் கோபக்காரராகவும் கடுமையானவராகவும் மாறலாம். கேது நல்ல ஸ்தானத்திலும் செவ்வாய் அனுகூலமான இடத்திலும் இருந்தால் அந்த ஜாதகர் தனி ஒரு சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணராக முடியும். இந்த பயனருக்கு தெரியாதவற்றை வெளிக்கொணரும் திறனை வழங்குகிறது கேது பகவான். கேதுவின் தாக்கத்தால் மக்கள் பாரா விஞ்ஞானியாக முடியும். கேது எப்பொழுதும் பிற்போக்கு நிலையில் இருக்கிறார். அதனால்தான் பெரும்பாலான கிரகங்கள் சஞ்சாரத்தை தொடர்ந்து அடுத்த ரூபா ராசிக்குள் நுழைந்தாலும் ராகுவை போலவே கேதுவும் கன்னிராசிக்கு பிறகு தனக்கு முந்தைய ராசியில் இறங்குமுகமாக இருக்கும் சிம்மராசியில் இப்பொழுது மாறுகிறார். கேதும் பகவான் அமர்ந்திருக்கும் ராசியானது அந்த ராசி ஆளும் கிரகம் போன்று பலன்களை தருவதாக கணிக்கப்படுகிறது, நம்பப்படுகிறது. அது மட்டுமின்றி கேதுவின் அம்சங்களை கொண்ட கிரகங்கள் மற்றும் கேதுவுடன் இணைந்த கிரகங்கள் அவர்களின் தாக்கங்களை கேதுவின் பலன்களில் காணலாம். இது தவிர இது தவிர கேதுவிற்கு ஞானகாரகன் என்றும் பெயர் உண்டு. கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை இருபத்தஞ்சை பொறுத்தவரை மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சிம்மராசிக்கு கேது பகவான் நுழைந்து தனது பயணத்தை பயணத்தை தொடர்கிறார். மேலும் இந்த ஆண்டு முழுவதும் அங்கேயே அவர் இருப்பார். கேது முதன்மையாக மூன்றாவது, ஆறாவது மற்றும் பதினொன்றாவது வீடுகளில் சாதகமான முடிவுகளை உருவாக்குவார். அவருடைய பார்வை அந்த வீடுகளில் நிலைத்து நிற்கும். அப்படி ஒரு கிரகம் என்றாக நம்பப்படுகிறது. பன்னிரெண்டாம் வீட்டில் குரு பகவானின் ராசியில் கேது இருந்தால் அந்த நபருக்கு முக்தி தரும் கிரகமாக அமைகிறது.
அதாவது சிம்மத்தில் கேது சஞ்சாரம் உங்கள் ராசியின் அடிப்படையில் உங்களுக்கு என்ன வகையான பலன்களை பெறுவார்கள், எந்தெந்த பகுதியில் நீங்கள் போராடுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள், நம்பிக்கைக்கான கதவுகள் உங்களுக்கு திறக்கும், இதனுடன் கேது கிரகத்தின் அனுகூலத்தை பெற நீங்கள் என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை தனியொரு பதியாக ஒவ்வொரு ராசிக்கும் பதிவு செய்ய விரும்பியிருக்கிறோம். அந்த பதிவுகளை பார்ப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். ஆகையால் கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் ராசி அடையாளத்தை எவ்வாறு பாதிக்கும் என்பதை அந்தந்த ராசி பதிவில் பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். பொதுவாக கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தவரை கேது பகவான் மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சிம்மராசியில் நுழைகிறார். ராகு பகவான் கும்பராசியில் நுழைகிறார். மேலும் அவர்கள் இருவரும் இந்த ஆண்டு முழுவதும் அங்கேயே இருப்பார்கள். பலவீனமான கேதுவால் ஏற்படும் பிரச்சனை பற்றி பார்க்கும்போது கேது பகவானின் பலவீனத்தால் ஒருவருக்கு எலும்பு சம்பந்தமான நோய்கள், கால்வலி, நரம்பு தளர்ச்சி, சிறுநீர் கோளாறுகள், விபத்து, அதனால் வரும் நோய்கள், சண்டை சச்சரவுகளால் உருவாகும் பிரச்சனைகள், நாய்க்கடி, முதுகுத்தண்டு தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி, சர்க்கரை நோய், காது கோளாறு, இரவு தூக்கமின்மை, குடலிறக்கம் மற்றும் பிறப்புறுப்பு தொடர்பான நோய்களை பெற்று ஜாதகர்கள் சிரமப்படுவதற்கு உண்டான சூழல் இருக்கிறது. இதிலிருந்து வெளிவர வேண்டும் என்றால் விநாயகரை திடமாக பிடித்துக் கொள்ளுங்கள், அவரை வணங்குங்கள், சிந்தனையுடனும் நிதானமுடனும் செயல்படுங்கள், யாவும் நலமாகும். நேர்முறையும் ஒழுக்கமும் உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராத ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய தனதானிய ஆபராணி ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.